ஐயனார் துணை serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனையும் வானதியோட கையை பிடிச்சிட்டு இதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி சண்டை போடாதீங்கன்னு சொல்லி சேர்த்து வைக்கிறாங்க. உடனே வானதி வந்து ப்ரோ நான் நல்லா சண்டை போடுறது கிடையாது, இவர் தான் ஃபோன் பண்ணா கூட ஃபோன் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு பாண்டியனை ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் ஒரு பக்கம் திட்ட, இங்க பார் இதுக்கு மேலே இந்த மாதிரி சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு இப்போ அங்கிருந்து கிளம்பி வரும்போதும் கரெக்டா நம்ம சோழன் வந்து நிலாவை வெறுப்பேற்றி எப்படியாவது அவங்களுக்குள்ள வந்து காதல் இருக்கிறத வெளிப்படுத்தணுன்றதுக்காக காயத்ரி கிட்ட வந்து லவர் மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் வந்து காயத்ரிக்கே தெரியறது கிடையாது. காயத்ரி வந்து நான் உங்களை மீட் பண்ணணும், நான் உங்களுக்காக பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க வர முடியுமான்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து கேட்க, ஐயோ இந்த பொண்ணு எதுக்காக நமக்கு ஃபோன் பண்ணுது, இப்ப என்ன நம்ம சொல்றது ஏது நம்ம சொல்றது எதுவுமே புரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம காயத்ரி வராங்க, நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப கூட நம்ம சோழன் விலகி வந்து போறாங்க. உடனே காயத்ரி கேக்குறாங்க, போன்ல நல்லா பேசுறீங்க, பஸ் ஸ்டாண்ட்ல நல்லா பேசுறீங்க, இந்த இடைப்பட்ட நேரத்துல நான் உங்களுக்கு கால் பண்ணாலும் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றீங்க, ஏன் எதுக்காகன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சோழன் வந்து விலகுறாங்க. உடனே காயத்ரி வந்து இன்னைக்கு என்னுடைய வீட்டுக்கு நீங்க வர முடியுமா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமான்னு சொல்லி கேக்குறாங்க. இன்னைக்கு என்ன நாள், புதன்கிழமை அப்படி தானேன்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க, இன்னைக்கு என்னுடைய பர்த்டே சொல்றாங்க. உடனே ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு சோழன் வாயால சொன்னதும் என் கையெல்லாம் கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து கேக்குறாங்க. இது எதுவுமே சோழனுக்கு வந்து பிடிக்கிறதுல, இருந்தாலும் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்க வரணும், உங்களுக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து சொல்றாங்க. சரி கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொன்னதும் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம காயத்ரி வந்து சொல்றாங்க. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா பல்லவன் அதே மாதிரி சோழன் ரெண்டு பேரும் வந்து ஆன்லைன்ல கேம் விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம நிலா வந்தது கூட தெரியாம உடனே நிலா வந்து என்ன நான் வரதை கூட ரெண்டு பேரும் சேர்ந்து கவனிக்கலையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க கவனிக்கலன்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு என்ன பண்ண தெரியுமா, மீட்டிங் நடத்தினேன், அதுல நான் வந்து கான்ஃபரன்ஸ்ல வந்து என்னுடைய ப்ராஜெக்டை வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன், எல்லாருக்குமே பிடிச்சிருச்சு, ராகவ் கூட இதுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணாரு, ராகவ் சொல்லலைன்னா கண்டிப்பா நான் இதை செஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ராகவ பத்தி புகழ்ந்ததும் உடனே ராகவ கிட்ட வந்து சோழன் கோபப்படுறாங்க. அவனை பத்தி நீங்க ஏங்க பேசிட்டு இருக்கீங்க, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமான்னு சொல்லிட்டு ராகவ பேச உடனே நிலாவும் வந்து கோபப்படுறாங்க. சரி சரி நீங்க இப்படி பண்றியா, நான் இப்ப என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு காயுக்கு இன்னைக்கு பிறந்தநாள், காயு வந்து பார்ட்டி மாதிரி சின்னதா அரேஞ்ச் பண்றாங்களாம், அதுக்காக என்ன வர சொல்லியிருக்கா, அதனால நான் போறேன்னு சொல்லிட்டெல்லாம் இப்ப வந்து ஒரு பக்கம் சோழன் அல்ட்ராசிட்டி பண்ணி 3 ஷர்ட் எடுத்து வச்சு அதை வந்து பல்லவன் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. டே பல்லவா, இந்த 3 ட்ரெஸ்ல எந்த ட்ரெஸ் தான் உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
மூணுமே உனக்கு நல்லா இல்ல, உனக்கு போறாமடா, நான் வந்து காயு வீட்டுக்கு போக போறேன், அதனால இது எது நல்லா இருக்கு எது எது நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டெல்லாம் இருக்காங்க. அது எதுவுமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. காயு நான் கண்டிப்பா வருவேன் காயத்ரிக்காகன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாமே மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சோழன் அந்த பொண்ணு வேற வர சொல்லுச்சு, என்ன ஏதுவா இருக்கும் என்னமே தெரியலன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா காயுக்கு கால் பண்றாங்க. காயு எங்க வரணும்னு சொல்லிட்டு கேட்டதும் இங்க தான் வாங்கன்னு சொல்லிட்டு இப்ப காயத்ரி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்க எல்லாருக்குமே வந்து இவங்க தான் என்னுடைய லவ்வர்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே வந்து சோழனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. கேக் கட்டிங் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சோழனோட கையை பிடிச்சிட்டே எல்லாம் பண்றாங்க. இது சோழனுக்கு ஒரு மாதிரி ரொம்பவே அன்ஈஸியா இருக்கு. இப்ப சோழனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம ஏதோ ஒண்ணு பண்ண போய் கடைசியில இது ஏதோ ஒரு விதத்துல முடிஞ்சிருச்சே, இப்ப என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் நினைச்சிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க. இப்ப கேக் கட் பண்ணி ஊட்டி விடுறது இந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பார்த்ததுமே நம்ம சோழனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இதுக்கு மேலே இதை வந்து நம்ம கன்வே பண்ண முடியாது, இதுக்கு மேலே இது தொடரவும் கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. இப்ப நம்ம காயத்ரி கிட்ட போயிட்டு, காயத்ரி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், ஆனா இதை நீ எப்படி எடுத்துக்க போறியோ எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நானும் தான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். என்னுடைய படிப்பு போகுது, என்னுடைய அப்பா அம்மாவும் என்னுடைய கல்யாணத்தை பத்தி பேசியிருக்காங்க, அதனால நான் வந்து உங்களை பத்தி சொல்லியிருக்கேன், உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து என் அப்பா அம்மாவை பார்க்க முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட சோழனுக்கு ரொம்பவே வந்து பயங்கரமா ஷாக்கிங் ஆயிடுது. என்னடா இது கல்யாணமா, ஐயோ நம்ம ஒரு கணக்கு போட்டா இங்க ஒரு கணக்கு நடந்துட்டு இருக்கே, இப்ப என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. காயோ நான் என்ன சொல்ல வரேன்றதை கேளு, நாளைக்கு வந்துடுவாங்க, நீ வந்து நாளைக்கு என் அப்பா அம்மாவை பாருன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சோழனுக்கு பயங்கர வருத்தமா இருக்கு. இப்ப சோழன் என்ன செய்ய போறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க. இப்ப வந்து காயத்ரி கிட்ட வந்து எல்லா விஷயமும் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு, காயத்ரி நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் பொறுமையா கேளு, நான் என்ன சொல்ல வரேன்றதை தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா கேளுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்ல வராங்க. ஆனா அந்த காயத்ரி வந்து புரிஞ்சுக்கிற மாதிரியே கிடையாது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல வந்து இருக்காங்க சோழன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராகவ் இப்ப நிலா கிட்ட, நிலா நீங்க ஃப்ரீயான்னு சொல்லிட்டு நிலா கிட்ட பேசுறாங்க. உடனே நிலா வந்து நான் ஃப்ரீ தான், ஆனா எதுக்காக எல்லா ஸ்டாஃபுங்களுக்கும் கொடுக்குற ரெஸ்பெக்ட் எனக்கும் கொடுங்க, நீங்க ஏதோ என் மேல ஓவர் கேர் பண்ற மாதிரி எனக்கு தோணுது, அந்த மாதிரி நீங்க பண்ணாதீங்கன்னு சொல்றாங்க. எல்லா ஸ்டாஃப் மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் வந்து கொடுக்க முடியாது, ஏன்னா எனக்கு நீங்க ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ராகவ் கிட்ட நிலா, நான் இங்க ஸ்டாஃப், நீங்க எங்களுடைய பாஸ், என்ன பாஸ் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் நீங்க பண்ணா போதும், நான் வந்து என்னுடைய கெரியர்ல நான் நிறைய சாதிக்கணுன்ற ஒரு லட்சியத்தோட வந்திருக்கேன், நீங்க ஜஸ்ட் என்னுடைய ஸ்டாஃப் அவ்வளவுதான் சொல்லிட்டு நிலா சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே ராகவுக்கு ரொம்பவே வருத்தமாயிடுது.
நம்ம ராகவ் வந்து நிலா மேலே வந்து ஒன் சைடாக லவ் வந்து வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து கன்வே பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ராகவ் முடிவு பண்ணுறாங்க. இதை கேட்ட நிலா என்ன செய்ய போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி